நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் ஸ்பெஷல் பார்க்க போகிறோம். ஆடி மாத ஸ்பெஷல். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் அருள் நமக்கு மனதில் வருகிறது. அந்த அம்மன் அருள் வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கூத்தனூர் ஞான சரஸ்வதி. கூத்தனூர் ஞான சரஸ்வதி அம்மன் கோவில். விசேஷம், இந்த இடம் திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம் வட்டத்தில் அமைந்திருக்கு. இதற்கு பேர் என்னன்னா அரிநாதேஸ்வரம் அப்படின்னு முற்காலத்தில் வழங்கப்படுகிறது. இப்பொழுது கூத்தனூர் ஞான சரஸ்வதி கோயிலாக வழங்கப்படுகிறது. பெரிய விசேஷம், இந்த கோயிலில் மூலவரே சரஸ்வதி அம்மன் தான். இன்னொரு விசேஷமாக சொல்லக்கூடியது, நர்த்தன விநாயக பெருமானுக்கு சந்நிதி இருக்கு. சிவபெருமானையும் விநாயக பெருமானையும் பிரம்மதேவனையும் வணங்குவதற்காக இந்த கோவில் ஏற்பட்டதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா பிரம்மனுடைய மனைவி தான் சரஸ்வதி. ஒட்டக்கூத்தனுக்கு இந்த ஊரை பரிசாக கொடுத்ததாக சோழ மன்னன் இந்த ஊரை ஒட்டக்கூத்தனுக்கு பரிசாக கொடுத்ததுனால இந்த ஊர் கூத்தனூர் என்று அழைக்கப்படுகிறது. கம்பனும் ஒட்டக்கூத்தனும் ஒரே சமய வாழ்ந்தவர்கள். அவர்கள் கோவை அலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தன் என்று மிக பெருமையாக பேசக்கூடியவர். ஒட்டக்கூத்தனுக்கும் எப்படி கம்பனுக்கு சரஸ்வதி அருளுகிறாளோ அந்த போன்று ஒட்டக்கூத்தனுக்கும் அருள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த ஆடி மாதத்தில் என்ன ஒரு வருடம் ஆரம்பிக்கிறது. நம்ம ஊர்லெல்லாம் இந்த வருடம்தான் புஸ்தகம் எடுத்து ஆரம்பிக்கக்கூடிய வருடம். ஒவ்வொரு education இயரையும் ஸ்டார்ட் ஆகிறது இந்த வருஷம்தான். அதனால் அது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நாம் சென்று அம்மனை வணங்கி வருதல் அப்படிங்கிறது விசேஷத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதுவும் இந்த கூத்தனூர் சரஸ்வதி அரிநாதேஸ்வரம் என்று அழைக்கக்கூடிய இடத்தில் நன்னிலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை நாம் சென்று வணங்கி வந்தோமேயானால் சகலவிதமான சௌகரியங்களும் படிப்பும் நமக்கு அமையும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. சரி சார், வேற ஏதாவது விசேஷம் உண்டா? ஆதிசங்கரர் சௌந்தர்ய லஹரி அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணிருக்கார். அதில் 15வது ஸ்லோகமாக இந்த ஞான கூத்தன், அதாவது ஞான சரஸ்வதியாக கூத்தனூரில் அமைந்திருக்கக்கூடியது இந்த சரஸ்வதியை சௌந்தரிய லகரியில் மிகவும் ஸ்லாகித்து சொல்லியிருக்கார். அந்த 15வது ஸ்லோகத்தில் அவளுடைய திருவடிவத்தை மிக அழகாக சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட ஊராக விளங்கக்கூடியது. நம்ம பென்சில், பேப்பர், நோட்புக்கு, பேனா இவையெல்லாம் எடுத்து சென்று அந்த அங்கே இருக்கக்கூடிய பூஜாரி கிட்ட கொடுத்து அவர்களிடம் இதை சரஸ்வதியினுடைய காலில் வச்சு வாங்கிறது அப்படிங்கிறது மிக மிக விசேஷமான ஒன்றாக இன்றளவும் கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, சிலர் இன்னொரு விஷயமும் செய்வாங்க. ஏன்னா வருஷம் ஆரம்பிக்கிறது நன்றாக படிக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த கோவிலை ஒரு 4 சுற்றுக்கள் சுற்றி வந்து அங்கே அமர்ந்து ஒரு புஸ்தகத்தில் ஒரு 4-5 வரிகள் ஸ்டார்ட் பண்ணுறது, ஆரம்பிப்பது என்பது அந்த அம்மன் நமக்கே வந்து அதை ஆரம்பித்து வைத்தார் போல ஒரு செய்தியை குறிப்பிடுவதாக இந்த தலம் அமைந்திருக்கிறது. மக்களுக்கு கல்வி செல்வமும் மற்ற செல்வங்களும் அனைத்து செல்வங்களும் அருளக்கூடியதாக இந்த கூத்தனூர் ஞான சரஸ்வதி கோவில் அமைந்திருக்கிறது. ஏன்னா சரஸ்வதி பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் சிவபெருமானுக்கும் அனைவருக்கும் ஏற்றவளாக கல்விக்கு தெய்வமாக விளங்கக்கூடியவள். அதனால் வருடம் ஆரம்பிக்கச்சே, education year ஆரம்பிக்கச்சே நாமும் குழந்தைகளோடு சென்று இந்த கூத்தனூர் ஞான சரஸ்வதி வணங்கி சேவித்து அவளுடைய அருளை பெற்று வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. போகச்சே அம்மனுக்காக மாலை, அதாவது சிறு பூ அல்லது புஷ்பங்கள் கட்டின மாலையை வாங்கி சென்று சாத்துவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. சார், அதுலேயே எந்த மாலை சார் ரொம்ப விசேஷம் அப்படின்னா சிவப்பு மாலை அல்லது வெண். ஏன்னா அம்மன் அமர்ந்திருப்பது வெண் தாமரை அல்லது செந்தாமரை. இந்த 2 நிறங்களில் மாலையை வாங்கி சென்று சரஸ்வதி அம்மனுக்கு சார்த்தி விட்டு அதை எடுத்து வந்து கண்களில் ஒத்திக்கொண்டு வீட்டில் வைத்து பராமரிப்பது நமக்கு மிகவும் ஏற்றதாக அமையக்கூடியது. இதை சென்று வந்தோமானால் நிச்சயமாக இந்த ஆடி மாதம் மட்டுமல்ல, இந்த வருடம் முழுவதுமே படிக்கக்கூடியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஞானத்தை போதிக்கக்கூடியவளாக இருக்கக்கூடிய ஞான சரஸ்வதியினுடைய அருள் நமக்கு என்றென்றும் உண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.